ஓம் நம சிவாய. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். 2024 தை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கும் உண்டான அனைத்து பலன்களையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதும் நமக்கு எப்படி இருக்கும் என்கிற ஆர்வம் வந்துவிடுகிறது. இம்மாதம் முழுவதும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கப் போகிறது, லாப நஷ்டங்கள் என்னென்ன என்கின்ற கவலையும் கூடவே சேர்ந்து வந்துவிடுகிறது. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2024 தை மாதத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு, மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். கசப்பான நிகழ்வுகளை மறந்து புதிய பயணத்தை நோக்கி பயணம் செய்வீர்கள். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சிறப்பாக அமையப்போகிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்வதற்கு புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரும் அமைப்பாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற வார்த்தைகள் தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். நினைவில் வைத்து செயல்படுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அனுகூல பலன்களை இந்த மாதத்தில் உண்டாகும். பரிகாரம் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வாருங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கும். அடுத்தது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அனுகூலமான நல்ல பலன்கள் கொடுக்க இருக்கிறது. இதுவரை நிலவி வந்த மந்தமான சூழ்நிலை நீங்கி புது பொலிவுடன் புத்துணர்வாக செயலாற்றக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கலைந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டிய அற்புத வாய்ப்புகள் பெற இருக்கிறீர்கள். வியாபார ரீதியான மந்தநிலை நீங்கி வியாபாரம் சூடுபிடிக்க துவங்கும். தொழில்துறையில் போட்டியில் பொறாமைகளை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கிவிடும். உங்களுக்கு பரிகாரம் சனிக்கிழமைகளில் அனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். நல்லதே உங்களுக்கு மிகவும் நடக்கும். அடுத்து மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் நல்ல பலன்களை தரப்போகிறது. கணவன் மனைக்குள் இருக்கும் நெருக்கத்தை மேலும் அதிகரிக்கும். இனிப்பாக இருப்பதால் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. நீண்ட நாள் ஆசை நிறைவேற இருக்கிறது. சுப தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் காலதாமதம் ஆகலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை சாதுரியமாக கையாள்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் வேலைகளை முன்பை விட பொறுப்பாக செய்வீர்கள். தாய் வழி உறவினர்கள் ஆதரவு பெருகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. உங்களுக்கு பரிகாரம் செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றி வாருங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கும்.
அடுத்து கடகம் ராசிக்கு. கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அமோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறது. சுய தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்தும் எண்ணத்தில் இருப்பீர்கள். இடமாற்றம் குறித்த விஷயங்களில் சாதகமான பலன்களை உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள் இருக்கும் நெருக்கம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் சூழ்நிலைகளை எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டமிடல் மேலோங்கி காணப்படும். தொலைதூர இடங்களிலிருந்து சுப செய்திகள் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளை உடனுக்குடன் சரி செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கு பரிகாரம் திங்கட்கிழமைகளில் சிவனுக்கு வில்வம் சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகளவில் நடக்கும். அடுத்து சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அற்புதமான வழிகளை கொடுக்க இருக்கிறது. திக்கு தெரியாமல் சுற்றி திரிந்து கொண்டிருந்த உங்களுக்கு பாதை தென்பட இருக்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விடை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் ஈகோவை தவிர்த்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்வது உத்தமமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்திற்கான முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் மேல் அதிகாரிகளுடன் தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் அனுகூல பலன்கள் பெற இருக்கிறீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆரோக்கியத்தில் குறை இருக்காது. வந்த பிரச்சனையும் இப்பொழுது குறையும். உங்களுக்கு பரிகாரம் வியாழன் கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு செய்து வர நினைத்தது உங்களுக்கு நடந்தேறும். அடுத்தது கன்னிராசிக்கு. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் சிறப்பான பலன்கள் கொடுக்க இருக்கிறது. மனைவி வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் காண்பீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களை மூன்றாம் நபர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து செல்லும். சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு லாபம் பெருகும். உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஆர்வம் மேலோங்கி காணப்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் மாதத்தின் பிற்பகுதியில் அதிகரிக்கும் என்பதால் ஆடம்பரத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய துவங்கும். உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர வழிபாடு செய்து வர மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அற்புதமான மாதமாகவே அமைய இருக்கிறது. இதுவரை உங்களை திசை திருப்பி கொண்டிருந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளிவந்து லட்சிய பாதையை நோக்கி பயணம் மேற்கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த தேவையற்ற சந்தேகங்கள் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகளுக்காக அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். முன்பின் தெரியாதவர்களுடன் அறிமுகத்தை தவிர்ப்பது நல்லது. புதிதாக பணியாளர்களை பணியமர்த்தும் முன்பு யோசித்து முடிவெடுப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பொறுப்புகளை சரிவர செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தின் தேவைகளையும் நிறைவேற்றி மகிழ்வீர்கள்.
செலவுகள் வந்து கொண்டே இருந்தாலும் அதற்குரிய வரவுகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதால் கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு பரிகாரம் நோய் தீர தன்வந்திரி பகவானை வழிபடுவது மிகவும் உத்தமம். அடுத்து விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைய இருக்கிறது. சுபகாரிய முயற்சிகளில் கைகூடி வரும். நீண்ட நாள் தள்ளி சென்ற நல்ல காரியம் நடக்கும். சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வரவேண்டிய பாக்கி தொகை வந்து சேரும். பொருளாதார ரீதியில் ஏற்றம் உத்வேகத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதக பலன்கள் உண்டு. தேவையற்ற விமர்சனங்களை கருத்தில் கொள்ளாமல் உங்கள் இலக்கை நோக்கி பயணிப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் மறையும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை கூடுதலாக கவனிப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கூடிய அமைப்பாக இருக்கிறது. பணம் பல வழிகள் வந்து உங்களை உற்சாகப்படுத்தும். தட்டி சென்ற வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகளை வெளியில் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து மௌனம் காப்பது மன அமைதிக்கு வழிவகுக்கும். சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத திடீர் மாற்றம் சாதக பலன் கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அவ்வப்போது மன ரீதியான வீண் விரயங்கள் ஏற்படலாம். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். மிகப்பெரிய நன்மையை அடைவீர்கள். அடுத்து மகரம் ராசி. மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அற்புதமான பலன்கள் கொடுக்க இருக்கிறது. சூரிய பகவான் உங்கள் ராசியில் இடம் பெயர்ச்சி அடைந்துள்ளதால் தை மாதம் உங்களுக்கு லாபத்தை இரட்டிப்பாக்கி தரும். கணவன் மனைவிக்கு இடையே நடந்து வந்து கொண்டிருந்த உஷ்ணமான எதிர்மறை விஷயங்கள் சாந்தமடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றில் சாதக பலன்கள் உண்டாகும். அரசு வழி விஷயங்களில் அனுகூல பலன் உண்டு. நடக்குமா நடக்காதா என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. காலம் கடந்து சில பிரிந்து போன உறவுகள் கூட மீண்டும் வந்து இணைய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான ஏற்றம் வீட்டு தேவைகளை எளிதாக பூர்த்தி செய்ய உதவும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். உங்களுக்கு பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்து வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அடுத்தது கும்பம் ராசி. கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் மனதிற்கு மகிழ்ச்சியான பலன்களை கொடுக்க இருக்கிறது. தட்டி சென்ற சுபகாரியங்கள் கைகூடி வரும். பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் வந்து இணைவார்கள். உற்றார் உறவினர்களின் ஆதரவு பெருக இருக்கிறது. குடும்ப உறவுகளுக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் இருக்கும். புதிய விஷயங்களில் அதிக லாபம் காணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் பெருகும். உங்கள் விடாமுயற்சிக்கும் உரிய வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு சுப செய்திகள் உண்டு.
திடீர் வெளியிட பயணங்களில் பாதுகாப்புடன் செல்வது நல்லது. வீடு மனை வாங்கும் விஷயங்களில் ஒன்றுக்கு இருமுறை ஆலோசிப்பது மிகவும் நன்மை. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இந்த மாதத்தில் உண்டாகும். உங்களுக்கு பரிகாரம் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வைத்து வழிபட்டு வாருங்கள். வேண்டியது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அடுத்தது மீனம் ராசி. மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதம் அனுகூலமான பலன்கள் கொடுக்க இருக்கிறது. எட்டாக்கனியாக இருந்த சில விஷயங்கள் உங்களை தேடி தானாகவே வந்து சேரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய யோகம் வந்துவிட்டது. சுய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்க்கும் வருமானம் பெருகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். புதிய விஷயங்களில் புதிய முதலீடுகள் செய்வதால் அனுகூல பலன்கள் காணலாம். பொருளாதாரம் ஏற்றம் தரும் என்பதால் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வருத்தங்கள் மறையும். அமைதியான சூழ்நிலையில் ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசிக்கொள்வது நல்லது. பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள், உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பரிகாரம் சனிக்கிழமைகளில் லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். மிகப்பெரிய வெற்றியும் மனதிற்கு நிம்மதியும் கிடைக்க பெறுவீர்கள். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.